Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் உள்ள மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கத்திரிக்காய்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சில பேருக்கு வந்து பிடிக்காதுங்க. சில பேர் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் அந்த கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய தன்மை கொண்டதுங்க. வாத நோய், ஆஸ்துமா, ஈரல் நோய்கள், கீழ்வாதம், சளி, பித்தம், தொண்டைக்கட்டு, மலச்சிக்கல், கரகரப்பான குரல், உடல் பருமன் போன்ற நோய்களை குணப்படுத்துவதில் முக்கிய பங்கு உண்டுங்க இந்த கத்திரிக்காய்க்கு. கத்திரிக்காயில் நார்ச்சத்து அதிக அளவில் நிறைந்து காணப்படுவதால் சருமத்தில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்கி சருமத்தை ஒளிர வைக்கிறது. கத்திரிக்காயை தினமும் சாப்பிட்டு வந்தால் முடியின் வேர்களை வேர்கள் வலுப்பட்டு முடி வளர்ச்சி அதிகரிக்கும். கத்திரிக்காயில் உள்ள கிளோரோஜெனிக் என்ற அமிலம் சிறந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டாக செயல்பட்டு உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அளிக்கிறது. மூளையின் செயல்திறனை அதிகரித்து நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது. முற்றிய காய்கள் உடல் வளர்ச்சிக்கு பயன்படுகின்றன. ஏன்னா இவற்றில் வைட்டமின் ஏ அதிக அளவில் இருக்கிறது. இதனால் கண் பார்வை திறனும் அதிகரிக்கும். நமது உடல் பலம் பெற இரத்தத்தில் இரும்பு சத்து சரியான அளவில் இருப்பது அவசியமாகும். தேவைக்கு அதிகமாக நமது உடலில் இரும்பு சத்து இருந்தாலும் அது உடல் ஆரோக்கியத்தில் பல தொந்தரவுகளை நமக்கு ஏற்படுத்தும். ஆனால் கத்திரிக்காய் அடிக்கடி நாம் சாப்பிடுவதால் நமது உடலில் இருக்கும் அளவுக்கு அதிகமான இரும்புச்சத்தை உடலிலிருந்து நீக்கக்கூடிய தன்மை கொண்டது. உயர் இரத்த அழுத்தத்தை இந்த கத்திரிக்காய் கட்டுப்படுத்தும். சிறுநீரக கற்களை கரைக்கும் தன்மை கொண்டது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் கொழுப்பை கரைக்கும் வல்லமை படைத்தது. கத்திரிக்காயில் உள்ள பைட்டோ நியூட்ரியன்ஸ் நினைவாற்றலை அதிகப்படுத்துகிறது. இதய நோய்கள் வராமல் காக்கிறது. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இரத்தத்தை சுத்தம் செய்கிறது. நச்சுக்களை வெளியேற்ற மிக முக்கிய வேலையை செய்வதில் முதலிடம் பெறுகிறது. கத்திரிக்காய் நாம் தினமும் சாப்பிட்றதுனால புற்றுநோய் வராமல் நம் உடம்பை பாதுகாக்கலாம். ஆஸ்துமா நோயாளிகள் கத்திரிக்காயை மிளகு, சீரகம், பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தால் ஆஸ்துமா நோய் குறையும்.
கத்திரிக்காயில் உள்ள சத்துக்கள் நம்ம பார்த்தோம்னா கத்திரிக்காயில் கலோரி டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட், புரதச்சத்து ஜீரோ கிராம், நார்ச்சத்து மூணு புள்ளி நாலு ஜீரோ கிராம், இரும்புச்சத்து ஜீரோ புள்ளி டூ ஃபோர் மில்லிகிராம், கால்சியம் ஒன்பது மில்லிகிராம், சோடியம் ரெண்டு milligram, potassium two two nine milligram, சர்க்கரை மூணு புள்ளி அஞ்சு கிராம், வைட்டமின் பி சிக்ஸ் போன்றவை அடங்கியுள்ளன. மேலும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் வைட்டமின்கள் A, C, B one, B two, இரும்புச்சத்து, புரதம், நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், பாஸ்பரஸ், கால்சியம் போன்ற சத்துக்கள் அதிக அளவில் நிறைந்துள்ளது. இப்படி பார்த்தீங்கன்னா ஏராளமான சத்துக்களும் மருத்துவ குணங்களும் கொண்ட இந்த கத்திரிக்காய் நாம் அன்றாட உணவில் சேர்த்து சாப்பிட்டால் இதில் உள்ள நன்மைகளை பெறலாம். எனவே நீங்களும் கத்திரிக்காயை விரும்பி சாப்பிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.